வணக்கம். VHP news செய்திகளில் ஆன்மீக மற்றும் அரசியல் செய்திகளுக்காக.
கைது செய், கைது செய்.
இந்து பெண்களின் போராட்டம். திராவிட மாடல் ஆட்சியிலே, திராவிட மாடல் ஆட்சியிலே இந்துக்களை இழிவுபடுத்தும் கயவர்களை கைது செய் மட்டும் இழித்து நாத்திக அரசை புறக்கணிப்போம். ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம்.
கலாச்சாரம் பண்பாட்டை காத்திட இந்து பெண்கள் ஒன்றிணைவோம். பெண்களை பற்றி கேவலமாக பேசுகிற பொன்முடியே, உன்னை பெற்றவன் பெண்தானே. இந்து பெண்களை இழிவுபடுத்தி பேசிடும் பொன்முடியே, உன்னை பெற்றவளும் பெண்தானே. திராவிட மாடல் ஆட்சியிலே இந்துக்களை இழிவுபடுத்தும் கயவர்களை கைது செய், கைது செய், கைது செய். பொன்முடியை கைது செய்.
மாநில அமைப்பாளர் ராஜேஷ் அவர்கள் உரையாற்றுவாங்க, சிறப்புரையாற்றுவாங்க.
நான் இப்படி திரும்பி நின்னுக்கிறேன். வீடியோ பின்னாடி இருக்கு. பாரத் மாதா கி. ஒரு நல்ல பிரபலமான வசனம் உண்டு. ஆண்டவங்க நல்லவங்களை என்ன பண்ணுவான்? சோதிப்பான், கைவிட மாட்டான். மைக் இல்லை அப்படிங்கிறது ஒரு சோதனை தான். என்ன கவலையப்படாதீங்க, என் குரல் கவலைப்படாதீங்க. இயற்கையாகவே குரல், என்னோட குரல் எப்படி இருக்கும்? நல்லா கணீர்னு இருக்கிற குரல். ஆனாலும் இறைவன் சோதிச்சாலும் அது நாம் நினைத்த காரியம் நிச்சயமாக வெற்றிகரமாக நடைபெறும். ஏன் அப்படி சொன்னா, இது மீனாட்சி ஆட்சி புரிகின்ற அன்னை மீனாட்சியினுடைய வடிவமாக இத்தனை மீனாட்சிகள் அன்னையர்கள்லாம் இங்கே திரண்டு வந்திருக்க உங்களுக்கு தான் என்னுடைய முதலாவது வணக்கம். இத்தனை பேர் நம்முடைய பண்பாட்டை கலாச்சாரத்தை பாதுகாக்க வேண்டும் என்று, நம்முடைய வழிபாட்டு முறையை இழிவுபடுத்தினா குரல் கொடுக்க வேண்டும் என்று இங்கே வந்திருக்கீங்க. அத்தனை பேருக்கும், குறிப்பாக பெண்களுக்கு, வந்திருக்கிற அத்தனை சகோதரர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். தமிழ்நாட்டில் ஒரு விஷயம் இருக்கு. யாராவது ஒருத்தர் பிரபலமாகணும், இல்லை ஒரு பரபரப்பாக பேசணும், ஏதாவது ஒன்று நடக்கணும் அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்க எடுக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் இந்துக்களை கேவலப்படுத்து, யாராவது ஒருத்தர் புதுசா வர்றவங்க கூட பாருங்க, அவன் பிரபலமாகணும் அப்படின்னா உடனே என்ன பண்ணுவான்? இந்து கடவுளை இழிவுபடுத்துவான், இந்து மதத்தை இழிவுபடுத்துவான், கோவில ஏதாவது பேசுவான். ராஜராஜ சோழன் தஞ்சை பெரிய கோயிலை கட்டினதுக்கு பதிலா தர்மாஸ்திரி கட்டலாம் அப்படின்னு ஒரு பிரபல நடிகை பேசுனாங்க இல்லையா? அப்ப உடனே பேசுவாங்க. பிரபலம் ஆகணும்னா என்ன பண்ணுவாங்க? என்ன வேணாலும் பேசுவாங்க. அப்படி பேசினவர் தான் நேற்றைக்கு பேசிய ரெண்டு நாளைக்கு முன்னாடி பேசின அமைச்சர் பொன்முடி அவர்கள். அந்த அமைச்சர் பொன்முடிய திமுகவில இருந்து நீக்கிட்டாங்க. அம்மா கனிமொழி அம்மா என்ன பண்ணாங்க, எந்த இடத்துல இருந்தோ எந்த நிலையில இருந்து இது பேசுறதுக்கு சரியில்லாத வார்த்தை அப்படின்னு சொல்லிட்டு கனிமொழி சொன்னாங்க. அப்படி சொல்லிட்டு திமுகல இருந்து அவங்க எடுத்தாங்க. நாம கேட்கிறோம், அந்த வீணா போன திமுகலயே இருப்பதற்கு அவருக்கு தகுதி இல்லைன்னா அமைச்சரா இருக்கிறதுக்கு தகுதி இருக்கா அவருக்கு? அப்ப அவர் அமைச்சரா இருந்து தூக்கி இருக்கணுமா வேண்டாமா? திமுகவில் இருப்பதற்கே அவருக்கு தகுதி இல்லை அப்படின்னா அமைச்சரா இருக்க எங்களை ஆட்சி செய்யற அமைச்சரா நீங்க? அமைச்சரா இருக்கிறதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கா? நீங்க பதவி பிரமாணம் எடுத்திருக்கீங்களே, எல்லாரையும் சமமா மதிப்பேன்னு சொல்லியிருக்கீங்களே, நீங்க சமமா மதிச்சீங்களா? சைவ மதத்தையும் வைணவத்தையும் பாருங்க, ரெண்டுமே மதுரையில் ஆட்சி புரியுது. ஒரு பக்கம் அன்னை மீனாட்சி சொக்கநாத சுந்தரேஸ்வரர் சைவம், இன்னொரு பக்கம் அழகர். சைவமும் வைணவமும் எல்லா இடத்துலையும் தமிழகத்துல ஒரு இடம் இல்லாம இருக்கு. ரெண்டையும் எடுத்து எப்படி பேசுகிறாங்க சொல்ல முடியுமா? பேச முடியுமா? நம்ம வாயிலிருந்து அந்த ஒரு வார்த்தை வருமா? உடம்பெல்லாம் பதறுது. நான் இங்க இருக்கக்கூடிய காவல்துறையில் இருக்கக்கூடிய சகோதரர்களை கேட்கிறேன், மதுரையில் இருக்கக்கூடிய காவல்துறை என்பவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் மனமார்ந்த மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா பல இடங்கள்ல இங்க பேசுறதுக்கு கூட அனுமதி இல்லாத போது மைக் இல்ல பரவாயில்ல நீங்க பேசுங்கன்னு சொல்லிட்டு விட்டுருக்காங்க பாருங்க. இந்த நேரத்தில் நாங்க மனமார்ந்த மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறோம். இங்க உயர் அதிகாரியா சகோதரி ஒருத்தர் தான் இருக்காங்க. மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, இங்க இருக்கக்கூடிய காவல்துறை அவர் பேசுறது நியாயமா? பொன்முடி அவர்கள் பேசுறது நியாயமா? இவ்வளோ பெரிய கண்ணியமிக்க காவல்துறை இன்னைக்கு எப்படி ஆயிருக்கு பாருங்க. நீங்க உங்களுடைய தொப்பியில வைத்திருக்கிறீங்களா, அணிந்திருக்கிறீங்களா உங்களுடைய லட்சணை ஸ்டார், அதுக்கு நாங்க பெரிய மதிப்பு கொடுக்கிறோம். உங்க பெல்ட்ல ஸ்டார் இருக்கு, லட்சணை இருக்கிறது, தோள்பட்டையில ஸ்டார் இருக்கு, நாங்க ஒரு பெரிய மதிப்பு கொடுக்கிறோம். ஆனா காவல்துறை இன்னைக்கு என்ன பண்ணுது தெரியுமா? தேடி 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 போய் காவல்துறை கைது பண்றாங்க. யாரை கைது பண்றாங்க? யாரை கைது பண்றாங்க? திமுக ஆட்சியை விமர்சனம் பண்ணுனா, அப்படியே சிறப்பு படை பிரிவுகளை கூட்டிக்கிட்டு போய் நடுராத்திரி 2 மணி 3 மணி தீவிரவாதியை கூட அப்படி கைது பண்ண. எப்பேற்பட்ட ஒரு கண்ணியமிக்க காவல்துறை, எப்பேற்பட்ட வரலாறு கொண்ட காவல்துறை, எப்பேற்பட்ட ஒரு வீரமும் தீரமும் நிறைந்த ஒரு காவல்துறை. இன்னைக்கு காவல்துறையில் இருக்கவங்க யோசிக்க வேண்டாம், நீங்க யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் காவல்துறை முழுக்க முழுக்க அரசாங்கத்துடைய என்ன சொன்னாலும் அதை செய்கின்ற ஒரு துறையாக மாறி இருக்கிறது. 2 நாளைக்கு முன்னாடி ஒரு ஆடியோ வருது, அமைச்சரோட சேர்ந்து ஒருத்தர் பேசுறார். நீங்க எல்லாம் கேட்டிருப்பீங்க, ஒரு வாய்ஸ் ஆடியோ. ஒரு அமைச்சருக்கும் ஒரு அந்த ஒரு பகுதியினுடைய பொறுப்பாளர் ஒருத்தருக்கு சென்னையில, ஏய் நீ யாரா வராத பேசாத, நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன், ஏன்னா நான் நீ பேசினா நான் சொல்றேன்னா நானும் சொல்லுவேன், நான் மீடியாக்கெல்லாம் கூப்பிட்டு இந்த சவுக்கு சங்கர் மேட்ரு, சவுக்கு சங்கர் விஷயம் தெரியுமா உங்களுக்கு? போய் அங்க போய் என்னத்தையோ கரைச்சி வீட்டுக்குள்ளெல்லாம் அடிச்சு விட்டாங்க. காவல்துறை அவரெல்லாம் போய் பயங்கரமா பிடிச்சாங்க. இன்னைக்கு காலையில நம்முடைய மாநில நிர்வாக குழு உறுப்பினர் ஜெகன் அவருடைய காலையில வீட்டுக்கு போய் காலையில 5 மணிக்கு என்னையா பிரியாணி பத்தி பேசிட்டு இருக்க, இந்த பிரியாணி சாப்பிடாதீங்க, பிரியாணி பிரியாணி நடுராத்திரி 1 மணிக்கு போய் சாப்பிட்றீங்க, இதெல்லாம் நியாயமா? நல்லதில்லை, இந்த பிரியாணி எல்லாம் சரியாக இல்லாம இருக்குது, புழு இருக்குது, பூச்சி இருக்குது, பிரியாணி பிரியாணின்னு போய் ஓடாதீங்க அப்படின்னு பேசின வீடியோ யாரையோ மனசை புண்படுத்துன்னு சொல்லிட்டு அவரை காலையில் 5 மணிக்கு போய் என்ன பண்ணிருக்காங்க, அங்க ஒரு தனி படை பிரிவு போயிருக்கு. ஏன்னா புரிய மாட்டேங்குது, நம்மள மாதிரி அப்பாவிகளை, நம்மள மாதிரி சாமி கும்பிடுறவங்கள, நம்மள மாதிரி நம்ம இந்த கோவில், நம்முடைய வழிபாடு, நம்முடைய நேர்த்திக்கடன் பாருங்க. இந்த மாசத்துல என்ன பண்றாங்க, சித்திரைக்காக இந்த திருவிழா, கள்ளழகர் திருவிழா, எத்தனை பேர் வர்றாங்க, லட்சக்கணக்கில். நமக்கு அதுதானே சாமியை பார்த்தா போதும் தானே. நாம எங்கேயாவது சட்டவிரோதமாக, சட்டத்துக்கு புறம்பாக என்னைக்காவது நாம செய்திருக்கோமா? எந்த வேலையும் எதையும் செய்யறதே கிடையாது. ஒரு நியாயமான கேள்வி கேட்கிறோம். அந்த நியாயமான கேள்வி கேட்கிறவங்க இன்னைக்கு என்ன ஆயிடுறாங்க, மிகப்பெரிய எதிரி ஆயிடுறாங்க அரசாங்கத்துக்கு. தேச துரோகி, ராஜ துவேஷ வழக்குன்னு சொல்லிட்டு அந்த காலத்துல சுப்பிரமணிய சிவாவையும் சிதம்பரம் பிள்ளையும் நம்முடைய ஐயா முத்துராமலிங்க தேவர் உட்பட எத்தனை பேரையும் கொண்டு போய் அது மாதிரி நம்மள எல்லாம் கைது பண்றாங்க. ஒரு வகையில நல்லவனை கைது பண்றது நல்லதுதான், எது நல்லவன்னு தெரிஞ்சுக்கலாம். கைது பண்ற போதாவது நல்லவனை தெரிஞ்சுக்கலாம்.
மேடையில போனவே வந்தவங்களை பத்தி பேசுறவருக்கெல்லாம் டைம் இருக்கு.
அப்படி தொடர்ச்சியாக இந்த காவல்துறை சரி, இந்த மீடியாவை மட்டும் பாருங்க.
நம்மள மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் இல்ல.
இதே இந்த பொன்முடி அமைச்சர் அவர்கள் பேசுனது போல யாராவது பேசுனா எத்தனை மீடியா நைட் 9 மணிக்கு டிபேட் வச்சிருக்கோம், விவாதம் வச்சிருக்குமா வச்சிருக்காதா? பெண்ணியம் பேசக்கூடிய அத்தனை தலைவர்கள், மதிவதனின்னு ஒரு அம்மா இருக்குது, பயங்கரமா பேசுவாங்க. சுந்தரவள்ளின்னு ஒரு அம்மா இருக்காங்க, அப்படியே பயங்கரமா பேசுவாங்க. எத்தனை பெண்கள், தமிழச்சி தங்கப்பாண்டி எல்லாம் குரல் கொடுக்குறாங்க. எல்லாத்தையும் எதுக்கு குரல் கொடுக்குறாங்க? வக்ஃப் போர்டுக்கு. உடனே அது முஸ்லீம்களுக்கு எதிரானதா இருக்குது, அவங்களுக்கு ஐயோ அவங்களுக்கு பிரச்சனை. ஐயா இங்க பொன்முடி பேசியிருக்கிறார், ஐயா இழிவா?
திருநீரிடுவதையும் திருமண்ணிடுவதையும் இழிவா பேசியிருக்கிறாரு. நீங்க குரல் கொடுங்க. நீங்க உங்க இதுல நியூஸ் சேனல்ல டிபேட் போடுங்க. ஒரு அமைச்சர் இப்படி போடலாமா, அவரை டிஸ்மிஸ் பண்ண முடியுமா முடியாதா, பண்றது நியாயமா இல்லையா, ஒரு டிபேட் நடத்துங்க. எதுவுமே இல்லை, யாரும் பேசுறது இல்லை. ஆகையினால யாரும் பேசாத காரணத்தினால நாமெல்லாம் இங்க வந்திருக்கிறோம். இந்துக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் இந்துக்களுக்காக குரல் கொடுக்க, இந்துக்களுக்காக வாதாட, போராட எங்களுடைய இந்து அன்னையர் முன்னணி இருக்கு. நாங்க
பாரத் மாதா கி.
இதை ஏறி இது காதில் எட்டணும். யார் காதுல? செவிடன் காதுல எட்டணும். யார் செவிடு? அரசாங்கம் இன்றைக்கு செவிடாக இருக்கிறது. ஐயா, நீங்க அரசாங்கம் யாருக்கு நடத்துறீங்க? ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கிற 8 கோடி மக்களுக்காக நடத்துறீங்க நீங்க அரசாங்கம். ஒரு பிரிவுக்கு மட்டும் இல்ல, ஒரு சமுதாயத்திற்காக மட்டுமல்ல. ஹஜ்ஜில இருக்கக்கூடிய அந்த நிதியை குறைத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு உடனே கடிதம் போடுகிறார் மாண்பு முதலமைச்சர். சந்தோஷம், போடுங்க, வேண்டாம், ஐயோ தப்பு, முஸ்லீம்காக குரல் கொடுங்க, கொடுக்காதீங்க நாம சொல்லல, குரல் கொடுங்க, கிறிஸ்தவர்களுக்கு கொடுங்க. ஐயா எங்களுக்கு மூச்சாவது கொடுங்க ஐயா, நீங்க குரல் கொடுக்க வேண்டாம், கொஞ்சம் கருணை காமிங்க, கடைக்கண் பார்வை நீட்டுங்க இந்த பக்கம். அப்போ உங்களுடைய ஆட்சி எப்படி இருக்குது? ஒரு கண்ணுல வெண்ணெய், ஒரு கண்ணுல சுண்ணாம்பு. நீங்க பாரபட்சமாக அரசாங்கம் நடத்துறீங்க. நீங்க தொடர்ந்து இந்துக்களை கொஞ்சம் கூட மதிக்க மாட்டேங்கிறீங்க. இந்துக்கள் என்றால் இரண்டாந்தர குடிமக்களை விட மோசமாக நடத்துகிறீர்கள். இந்த நிலை மாற வேண்டும். நீங்க பாட்டுக்கு போற போக்குல பேசிடலாம். ஒருத்தர் சொல்றாரு இந்துனா விபச்சாரி மதம், ஒருத்தர் சொல்றாரு அண்ணாந்து பார்த்து அசிங்கமா இருந்தா மேல கோவில் கோபுரம் அது இந்து கோயில். எவ்வளோ ஒரு துணிச்சல் இருக்கணும், எவ்வளோ ஒரு இது இருக்கணும். அப்ப இதெல்லாம் எப்ப சரியாகும்? எப்ப சரியாகும் இதெல்லாம்? இதெல்லாம் இந்துக்கள் வலுவானால் சரியாகும். இதெல்லாம் இந்துக்கள் பலமாக இருந்தால்தான் சரியாகும். நாம போராடுகிறோம், யாரையும் எதிர்த்தல்ல, நம்முடைய உரிமைக்காக நாம போராடி கொண்டிருக்கோம். நாம புரிஞ்சுக்கணும், நம்முடைய உரிமைக்காக, நம்முடைய வழிபாட்டிற்காக, நம்முடைய நம்பிக்கைகளுக்காக, நம்முடைய வாழ்க்கைக்காக நம்ம போராடி கொண்டிருக்கிறோம். இதை புரிந்து கொள்ளணும். ஆகையினால இந்த பலம், இந்துக்களினுடைய ஒற்றுமை, நம்முடைய வழிபாடு செய்யக்கூடிய மக்கள் ஒன்றிணைந்து இருக்க வேண்டும். இதெல்லாம் நாம புரிந்து கொண்டு இதுக்கெல்லாம் ஒரு பதில் சொல்லணும். அதுதான் ஜூன் மாசம் 22ஆம் தேதி. ஜூன் மாதம் 22ஆம் தேதி முருக பக்தர்கள் மாநாடு இருக்கு இதே மதுரை. அதனால அன்னைக்கு நாம ஒவ்வொருத்தரும் இங்க இருக்கக்கூடிய ஒரு 400-500 பேர் இருக்கோம். எல்லா ஆளுக்கு ஒவ்வொரு ஆளு 100 பேரை கூட்டிட்டு வரோம்.
சாமிக்காக நான் சொல்றேன், நான் தமிழ்னு சொல்றேன், தமிழன்னு சொல்றேன், தமிழ் கடவுள் முருகன்னு சொல்றேன். ஆனா அந்த கோயிலுக்குள்ள போக முடியல. திருச்செந்தூர்ல பக்தர் இறந்து போயிருக்காரு, ராமநாதபுரத்துல பக்தர் இறந்திருக்காரு, பழனியில பக்தர் இறந்திருக்காரு. பாதையாக போக முடியல, ஆக்சிடென்ட் ஆகுது, செத்து போயிடுறாங்க. வழியில பெண்கள் போனா கழிப்பறை இல்லை, கோயிலுக்குள்ள போனா முடிஞ்சிருச்சு. ஆகையினால இந்த குரல், வலுவான குரல் எழுப்பக்கூடிய இந்த விஷயமானது நம்ம முன்வர வேண்டும். அதனால ஒவ்வொருத்தரும் கூட இந்த நேரத்தில் நாம பலமாக வேண்டும், வலுவாக மாற வேண்டும், உரிமைக்காக குரல் கொடுக்க வேண்டும் என்ற விஷயத்தை மனதில் வைத்துக் கொண்டு தொடர்ந்து பணியாற்றுவோம், வெற்றி பெறுவோம். வந்தே மாதரம், பாரத் மாதா கி.
பாரத் மாதா கி.
அன்னையர் முன்னணி இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வருகின்ற இந்து அன்னையர் முன்னணி பெண்களும் மற்றும் மதுரையில் உள்ள கோட்ட பொறுப்பாளர்கள் மற்றும் மாவட்ட பொறுப்பாளர்கள், வார்டு பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் என் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பாரத் மாதா கி. வர வர பாரத் மாதா கி.
வணக்கம். VHP news செய்திகள். இத்துடன் VHP news செய்திகள் நிறைவடைந்தது.